பசுமை நிரம்பிய அழகான காட்டின் நடுவே ஒரு வலிமையான சிங்கம் ஒரு பெரிய மரத்தின் கீழ் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு சின்ன சுண்டெலி அங்க வந்தது. அது சிங்கத்தின் மேல் ஏறி மகிழ்ச்சியாக விளையாடத் தொடங்கியது. அது சிங்கம் தூங்கிக் கொண்டிருப்பதை அறியாமலே விளையாடியது. சிங்கம் அப்போ திடீர்னு முழிச்சிருச்சு. அந்த சுண்டெலிய அப்படியே கையில் பிடித்தது.
ஏய் குட்டி சுண்டெலியே, என்ன தைரியம் இருந்தா என் மேல ஏறி விளையாடிட்டு இருக்க? உன்னை நான் இப்ப என்ன பண்ண போறேன் பாரு.
ராஜா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சு விட்டுருங்க. இனிமேல் நான் எப்பவும் இந்த மாதிரி பண்ண மாட்டேன். முடிஞ்சா நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு உதவி செய்யறேன்.
என்ன, நீ எனக்கு உதவி செய்ய போறியா? என்னோட உணவை நான் இப்பதான் சாப்பிட்டு முடிச்சேன். அதனால தான் நான் உன்னை இப்ப விட போறேன். நீ இங்கிருந்து ஓடி போயிரு.
ஒரு நாள் சிங்கம் காட்டுக்குள்ள நடந்து போகும்போது வேடன் போட்ட வலையில சிக்கிக்கிச்சு. அது எவ்வளோ போராடியும் வெளியே வர முடியல. சிங்கம் பயங்கரமா கத்துற சத்தத்தை கேட்ட சுண்டெலி அது நம்ம சிங்கராஜாவோட சத்தம் தான் புரிஞ்சுக்கிட்டு சிங்கத்தை காப்பாத்த எலி தன்னோட வீட்டில இருந்து வெளியே வந்து சிங்கம் இருக்கிற இடத்த நோக்கி ஓட ஆரம்பிச்சது. சிங்கத்தை பார்த்த சுண்டெலி பயப்படாம சிங்கம் மாட்டிட்டு இருந்த வலைய கொஞ்சம் கொஞ்சமா கொறிச்சு சிங்கத்தை ஒரு வழியா காப்பாத்திருச்சு.
ரொம்ப நன்றி சுண்டெலியே, நீ என்னோட உயிரையே காப்பாத்திருக்க. இனிமேல் நீ தான் இந்த காட்டோட இளவரசன். இனிமேல் நீ என் மேல ஏறி ஜாலியா விளையாடலாம் சுண்டெலியே. நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன். நீ தான் என்னோட உண்மையான நண்பன்.
Moral of the story: சிறிய உயிரையும் மதிக்க வேண்டும். சிறிய உதவியும் பெரிய பலனை தரும்.